அனைவருக்கும் வணக்கம். கும்ப லக்னம். கும்ப லக்னம் பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்க பணி அப்படின்றது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இரண்டாம் அதிபதி குரு, ஆறாம் அதிபதி சந்திரன், பத்தாம் அதிபதி செவ்வாய். அதாவது இந்த கும்ப லக்னம் பொறுத்த வரைக்கும் அரசாங்க பணியில் அவர் வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும், நல்லா திகழணும், நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கீர்த்தியோட வாழணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இரண்டாம் இடத்தில் இரண்டாம் இடத்த அதிபதியாகிய குரு சூரியனுடன் அல்லது குரு சு செவ்வாயுடன் இந்த ரெண்டு ஆறு இரண்டு பத்து சம்பந்தப்படணும். இந்த குரு செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கணும் அல்லது சூரியன் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருந்து இயல்பாக அந்த இளம் வயதில் அந்த தசாபுத்தி நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து அந்த அரசாங்கத்தினால் அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டாயம் கிடைக்கும். அப்ப கும்பலக்னத்துக்கு இந்த குருவோ சூரியனோ செவ்வாயோ ஆதிபத்திய ரீதியா நெகட்டிவான பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது, நெகட்டிவான கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது மற்ற விஷயங்கள்ல சஃபர் ஆகுவாங்களா அப்படின்னா அது வேற சினாரியோ. அது வந்து குரு குடும்பாதிபதி, ஏழுக்கு அதிபதி சூரியன், மூணுக்கு அதிபதி செவ்வாய். அப்ப ஆதிபத்திய ரீதியாக இந்த மூன்று கோள்களும் நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ்ல சனிக்கு லக்னாதிபதிக்கு நெகட்டிவாக இருந்தாலும் கூட அர்த்த திரிகோணங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. வருமானம், அடுத்ததாக தொழில், ஜாப், வேலை, இந்த மூணுத்துக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்ப இளம் வயதில் அவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல வேலை கிடைக்கணும், அரசாங்கத்துல வந்து ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கணும், அவங்க வந்து எக்ஸாம்லாம் அந்த டிஎன்பிஎஸ்சி மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணணும், அதில் ஒரு டாப்பஸ்ட் பொசிஷன் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக குரு சூரியன் செவ்வாய் சம்மந்தப்பட்டு தசா காலங்கள் ஒருவேளை சனி புதன் சுக்கிரனோட சம்மந்தப்பட்டிருந்தால் ஈஸியாக புதன் சுக்கிரன் பொதுவாகவே சூரியனோட பயணிக்கக்கூடிய கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள் என்பதால் அது குரு பார்வையில் இருந்துருச்சு, அந்த சுக்கிரன் புதன்லாம் இருந்ததுன்னா லக்னத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக அந்த தசாபுத்தி நடைமுறையில இளம் வயதுல இருந்ததுன்னா அவங்க அரசாங்கத்தில் உயர் பதவியை அடைவார்கள், அரசாங்கத்தினால் அனுகூலம் பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. குறைஞ்சது குரு சூரியன் செவ்வாய் சாரங்களில் சுக்கிரன் புதன் அமையப்பெற்று லக்னாதிபத்தியத்திற்கு வலுப்பெறும் அமைப்பில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த தசை சப்போர்ட் பண்ணும். அரசாங்கத்தில் நல்ல அமைப்பில் நல்ல வருமானத்தில் திகழக்கூடிய அமைப்பில் ஜாதகர் திகழ்வார் என்பதில் ஐயமில்லை. நன்றி.